வணக்கம் மக்களே, எல்லாரும் நலமுடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனல் ஆரம்பித்ததற்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற இயற்கை சூழலில் மருத்துவ செலவினங்களில் எந்த அளவுக்கு எதிர்பாராத நோய்கள் வருது, அதற்காக ஒவ்வொரு வீட்டிலையும் எவ்வளோ பயம் ஏற்படுது, பண விரயம் ஏற்படுது, இதெல்லாம் கவனித்து தான் இந்த தேடல் சேனலை உருவாக்கினேன். இந்த சேனல் கடவுள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அந்த கடவுள் சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு சித்தர்கள் பற்றியும், அந்த சித்தர்கள் என்னென்ன செஞ்சாங்க, அந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மூலிகைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவேற்ற இருக்கும். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மருத்துவ உலகத்தில் நாம் நம்மளுடைய சித்த மருத்துவத்தையும் ஆயுர்வேதிக் மருத்துவத்தையும் பின்பற்ற வேணும். ஒரு நோய் வரத்துக்கு முன்னாடியே நம்ம அதை வராமல் தடுக்கிறது தான் ஒரு நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கும். நோய் வந்த பிறகு அதற்காக போராடக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இங்கே பல பேர்கிட்ட இல்லை. இன்றைக்கி சொல்லப்போனால் புற்றுநோயை சொல்லலாம், எதிர்பாராத வரக்கூடிய இதய நோய்களை சொல்லலாம், இன்னும் நிறைய நோய்கள் நம்மளுடைய உடலில் வேரூன்றி இருக்குது, அது தூங்கிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற மருத்துவ உலகம். நாம் அந்த நோய் கிருமிகளை அப்படியே வச்சுக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவுகளையும் ஆரோக்கியமான மருந்துகளையும் எடுத்துக்கணும். அந்த மருந்துகள் கூட நம்மளுடைய உணவுலேயே இருக்க வேணும். ஸோ சிறந்த உணவுகளையும் சிறந்த மூலிகைகளும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக தேடி அதை பயன்படுத்தி அது எந்த வகையில் மனித உடலுக்கு பயன்படுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை கூடிய விரைவில் நம்மளோட சேனலில் தொடர்ந்து பதிவிட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோங்கிறது தெரியல. இறை நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இறை நம்பிக்கை இருந்தும் கூட அதோடைய ஆழத்தை நம்மளால் உணர முடியலை. பெரும்பாலான நபர்கள் மேலோட்டமாக கடவுளை அப்படியே கும்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இந்த உலகத்தில் இந்த அறிவியல் உலகத்தை தாண்டியும் இந்த மனித உலகத்தையும் தாண்டியும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதை நோக்கி ஒரு பயணமாக நம்மளோட சேனல் இருக்கும். ஸோ கடவுள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் அந்த கடவுள் சார்ந்து பின்பற்றி வந்த சித்தர்கள், அவங்கள பின்பற்றி வந்த மூலிகைகள் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் பதிவிட இருக்கும். இதற்காக நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உலகம் முழுக்க இருக்க மூலிகைகளை தேடி என்னுடைய பயணத்தில் நீங்களும் இணைச்சிக்கோங்க. முடிந்தவரை மருந்து மாத்திரையை தேடி ஓடாமல் உணவு மூலியமாகவே நம்மளோட உடம்போடைய ஆரோக்கியத்தை நம்ம தேடிக்கலாம்.